கடவுளுக்கு நன்றி.
இன்ஷால்லா.
இன்ஷால்லா வந்தீங்கன்னா கடவுள் நன்றி. இருக்காரு, செட்டில் ஆயிட்டாரு. அவர் ஏதாவது அவர் பர்த்டே சின்ன ஆள்னா நான் தான் செஞ்சேன்.
ஹோட்டலாக கல்யாண மண்டபமான்னு தெரியல, சொந்தக்காரர் வந்தால் இப்படி கவனிக்குவார், அந்த மாதிரி பக்கத்தில் நின்று எல்லாம் கவனிச்சுட்டு இருக்காரு.
அவருக்கு கொஞ்சம் இலை கறியாக போட சொல்லிடுவாரு.
நான் எப்படிண்ணா டேஸ்ட்டு எத்தனை வருஷமாக சாப்பிட்றீங்க?
4-5 வருஷமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். டேஸ்ட் நல்லா இருக்கு.
நான் சேலம்லேருந்து வரேங்க. இந்த கடையோட பிரியாணி நல்லாயிருக்கு. அதனால் மெட்ராஸ் போகிறேன், வந்து இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு போகிறேன்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் இல்லை, 2 பிளேட் போட்டால் தான் அது ஒரு பிரியாணியா. எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா mutton biryani. தருமபுரியில் வந்து one of the best mutton பிரியாணினா இங்கே தான் சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஹோட்டல் நேம் பார்த்தீங்கன்னா கரீம். கரீம் அவர் பாய் தான், கரீம் பாய் மட்டன் பிரியாணின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ எல்லாமே வந்து வெயிட்டிங். கரெக்டாக வந்து 12:05 12:10க்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ஸோ எல்லாமே முன்னாடியே வந்து எல்லாம் வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இடம் கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு தெரில. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இடமே இல்லை. கடை பார்த்தீங்கன்னா வந்து சின்னசாக தான் இருக்குது, ஆனால் சரியான க்ரௌடு. பின்னாலாம் பாருங்க, ரோடு வரைக்கும் நின்றுக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டாகணும் நம்ம.
கொஞ்சம் வெளியே விடுங்க அப்படியே.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் இல்லை, 2 பிளேட் போட்டால் தான் அது ஒரு பிரியாணியா. இங்கே தான் வந்து பாயே சொன்னார். பாய் வந்து இப்போ தான் வந்தார், மசூதிக்கு போயிட்டு வந்திருக்காரு. வந்தோடனே களத்தில் ஆரம்பிச்சிட்டாரு, டக்கு டக்கு டக்குன்னு போட்டுனே இருக்காரு.
சிக்கன் பிரியாணி இருக்குது, mutton biryani இருக்குது. குஸ்கா கேட்டால் அதில் வந்து 4 பீஸ் போட்டு தராரு. இது ஆக்சுவலாக வந்து குஸ்காவே இல்லை, பிரியாணி தான் சொல்லணும். பிரியாணியில் பார்த்தீங்கன்னா 10 பீஸுக்கு மேலே போடுறாரு. வேறு லெவல் தான். ஆனால் எங்களுக்கு வந்து இடம் கிடைக்கல, நின்றுட்டு தான் இருக்கோம். க்யூலையும் வேறு நின்று இருக்காங்க.
நான் சேலம்லேருந்து வரேங்க. இந்த கடையோட பிரியாணி நல்லாயிருக்கு. அதனால் மெட்ராஸ் போகிறேன், வந்து இங்கே இருந்து சாப்பிட்டுட்டு போகிறேன்.
உங்களுக்கு எப்போ தெரிஞ்சது வந்து எது எப்போ இருந்து சாப்பிட்டு இருக்கீங்க?
நான் ரொம்ப நாளாக சாப்பிட்ருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம், எப்போ போனாலும் இந்த பக்கம் வந்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு டைம் அனுசரித்து சாப்பிடுவேன்.
சரி சரி, ஓகே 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 ஓகே, நன்றி. என்னைக்கு பாய்
Daily unlimited, daily daily unlimited தான்.
டெய்லியுமா? ஆ ஆ
ஒரு ஆள் வந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். வயிற்றுக்கு கணக்கெல்லாம் கிடையாது.
ஆ
இவ்வளோ தான் சாப்பிடணும், இவ்வளோ தான் இல்லை. ஒரு பீஸே கேட்டாலும் தாராளமாக கொடுத்துருவோம். அவங்க திருப்தி அடித்து போகிறது தான் எங்களுக்கு பெரிய விஷயம்.
ஓகே பாய், ஓகே பாய். பாய் எத்தனை வருஷமா?
ஐயா, எங்கள் அப்பா காலத்துலேருந்து செய்கிறோம்.
ஆ
இப்போ ரீசனாக ஒரு 15 வருஷமாக தான் ரீச் ஆகிருக்கு பிஸ்னஸ்.
ஆ அப்படிங்களா?
அதுவும் இந்த 7-8 வருஷமாக நல்லா ஒரு ரீச்சபிள் கடவுள் புண்ணியத்தில்.
ஆ ஓகே பாய்.
அப்பா காலத்துல செய்கிறாரு.
பாய் அப்போ இருந்து இதே கடை தான்?
ஆமாங்க, இதே தான், வேறு எந்த இடம் மாற்றல.
ஆ ஆ ஆ
இன்னொரு பிரான்ச் இருக்குது எங்களுது போரோடில். அது தம்பி பார்த்துக்கிறாரு.
அப்படிங்களா?
தம்பி, நாங்கள் 2 பேரும் அண்ணன் தம்பிங்க.
ஆ நீங்கள் இது பார்த்துக்கிறீங்க.
தம்பி அதை பார்த்துக்கிறாரு, நான் இதை பார்த்துக்கிறேன். ஆமாம்.
Okay bye, okay பாய்.
ஆனா நாங்க பார்த்துருக்கோம் பாய் அங்க. ஆனா எங்களுக்கு கரீம்னா இது மட்டும் தான் தெரிஞ்சுச்சு. அதனால தான்.
இல்லை இல்லை, உண்மையான விஷயம் கேட்டிங்கன்னா, பெருமா அப்பா இருந்த கையை இந்த
ஆமாம், இது மட்டும் தான்.
ஆ.
கையில் அப்பா வச்சதுனால இது டக்குன்னு எல்லாருக்கும் இதான் நினைப்பு வரும்.
ஆ.
இப்போ நாங்கள் தனியாக வச்சு ஒரு 8 வருஷம் ஆகுது. அது ஜனங்க சரியாக மைண்டில் வரல.
சரி, சரி.
ஆனால் அப்பா காலத்தில் இருக்கிறதுனால இது கரெக்டாக எனக்கு தெரியும்.
சரிங்க பாய், சரிங்க.
ஹோட்டலும் இங்கே, குக் பண்ணுற இடமும் இங்கே. முன்னாடி வந்து சாப்பிட்னு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா குக் பண்ணுற இடம். எழுறாங்க. இடம் கிடச்சிருச்சு, போய் உட்காந்துருக்கோம். யாரும் உட்காரத்துக்கு முன்னாடி நாம் உட்காந்தோம். நல்லா போட்டாச்சு. பிரியாணிக்கு வெயிட்டிங். என்ன என்ன வந்துட்டே இருக்கு. அள்ளி போட்டுருக்காங்க. ரைஸே இல்லை, பீஸ் தாங்க இது. ஸ்டார்ட் பண்ணிடுவோம். சுட சுட.
அருமையாக இருக்கும். ஆக்சுவலாக வந்து ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு ஒர்த்தான பிரியாணி தான். ஆக்சுவலாக அந்த பீஸே சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன். சீரக சம்பா பிரியாணி நம்ம சைடில் வந்து சாப்பிட்ருக்கோம். வாணியம்பாடி, ஆம்பூர் அந்த சைடில் ஃபுல்லாக வந்து பாய்ங்க தான். அங்கேயும் வந்து சூப்பராக செய்வாங்க. தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஒர்த்தான ஒரு பிரியாணி. சிக்கனும் இருக்குது. ஆனால் நம்ம வந்து எங்கே போனாலும் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்றோம். இங்கே வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா mutton biryani தான். டேஸ்ட் வந்து பக்காவாக இருக்குது. என் நண்பன் இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டான் ஆள், என்னால் வர முடியாது, ஒரு மேட்டரில் ஒன்று மாட்டிக்கினோம், அதான் வர முடியாது, வரும்போது பார்சல் வாங்கினோடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். வாங்கின்னு போகணும். எங்கள் ஆள் மட்டும் வந்திருந்தானா ஃபுல்லாக முடிச்சிருப்பான். வந்து நான் ஒன்று தான் சாப்பிட்டு இருப்பேன். அவன் பார்த்தீங்கன்னா 5 பிளேட்டு தாண்டி இருப்பான் ஆள். வீடியோ பார்த்துட்டு ஃபீல் பண்ணுவான்.
ரெண்டுமே சிக்கனா?
நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். கைஸ் ஃபுல்லாக ஃபினிஷு. 3 டைம் வாங்கி சாப்பிட்டேன். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முடிச்சாச்சு. ஒரு 3 நல்லி போட்டிருந்தாங்க. உறிஞ்சி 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 எடுத்துட்டேன். சரியான டேஸ்ட். நம்ம வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிறதுக்கு ஒர்த்தான ஒரு பிரியாணி தான் கரீம்பாய் mutton biryani. Mutton biryani தான்.
அஞ்சுக்கு ஒன்று தனித்தனியாக ஒன்று கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லைனுக்கு ஒரு 3 கொடுங்க.
அப்படியே முடிச்சுட்டு கிளம்புறேன் காய்ஸ். கண்டிப்பாக தருமபுரி வந்தீங்கன்னா சாப்பிட்டு போங்க மறக்காமல். நல்ல ஒரு mutton biryani தரமான. அவ்வளோதான், முடிச்சுட்டு கிளம்புறேன். இங்கேருந்து நான் ட்ராவல் பண்ணோம். ஒரு 50-60 கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணோம். போகிற வழியிலே தூங்கிட்டு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
மசாலா.
போதும் போதும் போதும்.
எப்படிண்ணா டேஸ்ட்டு? எத்தனை வருஷமாக சாப்பிட்றீங்க?
4-5 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். டேஸ்ட் நல்லா இருக்கு.
4-5 வருஷமானா அப்போ எவ்வளோ இருந்துச்சு ரேட்டு, இப்போ எவ்வளோ?
180 ரூபாய்.
இப்போ 200 ரூபா, 50 ரூபா தான் ஏறி இருக்கு 4 வருஷத்தில். நிற்கிறீங்க பார்சல் ஒருத்தன் வாங்கினா சொன்னான், அழுந்தான் ஆள், கால் பண்ணி அழுறான், மெசேஜ் பண்ணுறான், நண்பா தயவு செஞ்சு வரும்போது ஒரு பார்சல் வாங்கிட்டு வா அப்படின்னு. பார்சல் வாங்கியாச்சு, பார்சலோட கிளம்ப வேண்டியது. வரங்க கண்டிப்பாக.
நன்றி, கடவுளுக்கு நன்றி,
நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வருவான்
கடவுளுக்கு நன்றி.
இன்ஷால்லா.
இன்ஷா அல்லாஹ் வந்தீங்கன்னா கடவுள் நன்றி. எங்கள் மசூதி தலைவர் இவர். எங்கள் கடைக்கு இருக்க எல்லாத்துக்கும் மசூதிக்கு அவர் தான் தலைவர்.
சரிங்க.
ஓ, யூடியூப் தலைவர்.